السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد. بسم الله الرحمن الرحيم. فليضحكوا قليلا وليبكوا كثيرا. صدق الله مولانا العظيم. قال نبينا وحبيبنا وشفيعنا رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالخواتيم، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, புனிதமிக்க இன்றைய தினம் ரமலானுடைய ரஹ்மத்தினுடைய நாட்களில் நாம் செய்கிற எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்லாஹ் நம்முடைய நோன்பை ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய பொருளாதார உடல் ரீதியான வணக்கங்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய ஜக்காத்துகளை சதக்காக்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய திலாவத்துல் குர்ஆன், இஸ்திக்ஃபார், ஜிக்ர்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய எல்லா விதமான நற்காரியங்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. அவனது மேலான ரஹ்மத்தை நம்மின் மீதும் நம் குடும்பத்தார்கள் மீதும் அல்லாஹ் விசாலமாக இறக்கி வைப்பானாக. குர்ஆனுடைய வார்த்தைக்கு முழுமையான நன்மையை தந்தருள் புரிவானாக. குர்ஆனின்படி அமல் செய்கிற நசீபை அல்லாஹ் நமக்கெல்லாம் தருவானாக. இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரத்து தௌபா என்ற சூறாவிலே அல்லாஹு தஆலா ஃபல்யல்ஹகு கலீலா வல்யபுகு கசீரா, குறைவாக அவர்கள் சிரிக்கட்டும் அதிகமாக அழட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளவு சிரிக்க வேண்டும் எவ்வளவு அழ வேண்டும் என்பதை கூட குர்ஆன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதிகமாக அழட்டும் குறைவாக சிரிக்கட்டும் என்பதனுடைய கருத்தை எழுதக்கூடிய குர்ஆனுடைய முஃபஸ்ஸிரீன்கள் அதிகமாக மரணத்தினுடைய சிந்தனை மோமின்களுக்கு தேவை என்று இந்த ஆயத்து உணர்த்துகிறது. சஹாபிகளுடைய ஒரு கூட்டம் ஒரு இடத்திலே சிரித்து பேசிக் கொண்டிருப்பது என்பது பார்ப்பது ரொம்ப அபூர்வம். சஹாபாக்கள் ரொம்ப பொழுதுபோக்காக உட்கார்ந்து கூடி பேசுறாங்கன்னு சொல்லி சொன்னா ஒண்ணு மறுமையை பத்தி பேசுவாங்க, அல்லது மௌத்தை பத்தி பேசுவாங்க, அல்லது பயனுள்ள தீனுடைய விஷயங்களை பத்தி பேசுவாங்க. துன்யாவினுடைய விஷயங்களை பேசுவது என்பது ரொம்ப அரிதிலும் அரிதானது. எப்பொழுதாவது அப்படி பேசி கொஞ்சம் அதிகப்படியாக சஹாபிகளுடைய சபையில சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துட்டா உடனே கண்டிப்பாங்க, சொல்லுவாங்க. அப்படி சிரித்து பேசிக் கொண்டிருந்த ஒரு சபையை கடந்து சென்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்ஸிரு ஸிக்ர ஹாதிமில் லத்தாத், இன்பங்களை எல்லாம் அறுத்தெறியக்கூடிய மௌத்தை அதிகமாக நினையுங்கள், ஏன் இப்படி சிரிக்கிறீர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு மனித வாழ்க்கையில மௌத்தினுடைய சிந்தனை, மௌத்தினுடைய நினைவு என்பது ஆக குறைந்து போய்விட்டது. மரணம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நம்முடைய வாழ்க்கைக்கான நல்ல உபதேசி என்று சொன்னார்கள். மௌத்தை நினைச்சாலே போதும் நம்முடைய காரியங்கள் எல்லாத்தையுமே சரி செய்து கொள்ளலாம். மரணத்தினுடைய சிந்தனையும் நம்முடைய வாழ்க்கையினுடைய கடைசி எப்படி அமைய போகிறது என்பதை பற்றிய பயமும் ஒரு முஃமினுடைய உள்ளத்திலே இருக்குமானால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரு நாளைக்கு 20 தடவையாவது குறைந்தது மரணத்தை நினைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மௌத்தை ஒரு 20 தடவையாவது நினைத்து பார்க்க வேண்டும். என்ன அப்படி நினைத்து பார்க்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில துன்யாவினுடைய ஆசை, நஃப்ஸினுடைய, ஷைத்தானுடைய போன்ற தீங்குகளில் இருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். எல்லா மனித வாழ்க்கையினுடைய எல்லா பிரச்சனைக்குமான தீர்வு அதுதான், மரணத்தினுடைய சிந்தனை இல்லாததுதான். எப்படியெல்லாம் வாழ்ந்தவர்கள், கொஞ்சம் அதை நினைத்து பார்த்தால், நம்மோடு வாழ்ந்தவர்கள், நேற்று வரை வாழ்ந்தவர்கள், போன ஆண்டு வரை வாழ்ந்தவர்கள், இவர்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு என்ன நிலை ஆயிடுச்சு. எத்தனையோ தடவை கபருஸ்தானை கடந்து போறோம், மையத்தாளிகளை கடந்து செல்லுகிறோம். ஆனால் மரணத்தினுடைய சிந்தனை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மௌத்தினுடைய சிந்தனை தான் உலகத்திலிருந்து உங்களை சரியாக வழிநடத்தும். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண வாழ்க்கை ஹவாத்திம் ரொம்ப முக்கியம். எப்படித்தான் வாழ்கிறோம், நாம் வாழ்கிற வாழ்க்கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், உங்களுடைய முடிவு நல்ல முடிவாக இருக்க வேண்டும். முடிவை கொண்டு தான் அல்லாஹ் மறுமையில் அல்லாஹ் முடிவு செய்கிறான். நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் முடிவை நோக்கி பயணிக்கிறது. நம்முடைய கடைசி நேரம், கடைசி கட்டம், எந்த அமல்ல, எந்த சூழ்நிலையில, எந்த மாதிரி ரூஹ் வாங்கப்படும், அதை தீர்மானிக்கப்படுகிறது. நாம் எப்படி வாழுகிறோம் அப்படித்தான் மரணிக்கிறோம், நாம் எப்படி மரணிக்கிறோம் அப்படித்தான் எழுப்பப்படுகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க வாழ்க்கையை போல மரணம் தீர்மானிக்கப்படுகிறது. சஹாபிகள், சாலிஹீன்கள் தங்களுடைய மரணத்தை தீர்மானித்தார்கள். என் மௌத் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் மௌத்தாக வேண்டும். சாலிஹீன்களுடைய வாழ்க்கையில எந்த நிமிஷமும் மரணத்தினுடைய சிந்தனை தான். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம்னா எல்லா விஷயமும் மரணத்தோடு சம்பந்தப்பட்டு இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு ஆடையை உடுத்துகிறார்கள். உடனே அந்த ஆடையை பார்த்து எல்லா சஹாபிகளும் ரசூலுக்கு இந்த ஆடை அழகா இருக்குதுன்னு சந்தோஷப்படுறாங்க. ஒரு சஹாபி எழுந்திருச்சு கேட்டார், யா ரசூலல்லாஹ், ஆடை அழகாக இருக்கிறது, எனக்கு தந்துருங்களே அப்படின்னு கேட்டார். அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடுத்திருக்கிறாங்க. நபிக்கு அந்த கலரும் அந்த ட்ரெஸ்ஸும் அவ்வளவு அழகா இருக்குது. சஹாபிகள் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரசித்து விட்டு அந்த சஹாபி சொன்னார், அந்த ஆடை எனக்கு கொடுத்துருங்களேன்னு கேட்கிறாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அறைக்கு போனாங்க, அந்த ட்ரெஸ்ஸை கலத்துனாங்க. அந்த சஹாபிக்கு உடனே அன்பளிப்பு. நான் கேட்டு இது வரைக்கும் இல்லைன்னு சொல்லி பழக்கம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில எந்த சஹாபி எதை கேட்டுட்டாலும் ரசூல்கிட்ட இல்லைங்கிற வார்த்தை வந்ததே கிடையாது. ஒரு அரபி கவிஞர் சொல்லுவார், யா ரசூலல்லாஹ், உங்கள் வாழ்க்கையில் இல்லை என்ற வார்த்தை லா, அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில வந்ததே கிடையாது. ஒரே ஒரு தருணத்தில் தான் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர யாரும் இல்லைங்கிறதுக்கு மட்டும்தான், அல்லாஹுவை தவிர ரப்பு இல்லைங்கிறதுக்கு மட்டும்தான் நீங்க இல்லைங்கிறத சொல்லியிருக்கிறீங்க, வேற எதுக்குமே நீங்க இல்லைன்னு சொன்னதில்லை என்று ஒரு அரபி கவிஞர் சொல்லுவார். அந்த அளவுக்கு உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆடையை கழட்டி கொடுத்தறாங்க. சஹாபிகள் எல்லாம் அவரை கடுமையாக பார்க்கிறாங்க, கோபமா பார்க்கிறாங்க. ரசூலுக்கு எவ்வளவு அழகா இருந்துருச்சு, இவருக்கு இன்னும் பொறுக்கலையா என்று வெளியே வந்த உடனே எல்லா சஹாபிகளும் அவரை பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் சொன்னார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத முதல்ல அதை அணிஞ்சிருக்கிறாங்க, நபி அணிஞ்ச அதே இதோட என்னுடைய கஃன் துணியாக அது ஆகணுங்கிறதுக்காக நான் வாங்கி வச்சிருக்கேன். நான் கூட ஆசைப்பட்டு கேட்கல, என் மௌத்துல எனக்கு அது கஃனாக வேணும் என்பதற்காக கேட்டேன். அப்ப அந்த சஹாபியினுடைய உணர்வை பாருங்க. ஒவ்வொரு சஹாபிகளும் ஒவ்வொரு நிமிஷமும் தங்களுடைய மரணம் எப்படி இருக்கணும், என் கஃன் எப்படி இருக்கணும், என்னை எப்படி குளிப்பாட்டணும், எப்படி அடக்கம் செய்யணும், எங்க அடக்கம் செய்யப்படணும், எந்த நிலையில மௌத்தாகணும். சஹாபிகள் தங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக அல்லாஹ்ட்ட நிறைய கேட்டது மௌத்தை பத்தி தான். இன்னைக்கு நம்ம ரொம்ப கம்மியா கேட்கறது மரணத்தை குறித்து தான். நம்ம துவாக்கள்ல 90% துன்யாவை பத்தி இருக்கும், யாரும் மறுப்பதற்கல்ல. நம்ம ஒரு அரை மணி நேரம் துவா செய்யறோம், 20 நிமிஷம் துவா செய்யறோம். கொஞ்சம் மனசை தொட்டு சொல்லுங்க, துன்யா அதிகமா இருக்குதா ஆகிரத் அதிகமா இருக்குதா? சஹாபிகளுடைய துவாக்கள்ல 99% ஆகிரத்தும் மௌத்தும் மறுமையும் தான் இருக்கும். துன்யாவுக்காக அவர்கள் கேட்பது என்பது ஆக அரிதிலும் அரிதானது. சஹாபிகள் தீர்மானிக்கிறார்கள், என் மௌத் இப்படித்தான் நடக்க வேண்டும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மௌத் எப்படி நடந்துச்சு தெரியுமா? கஃன் துணியை ஆயிஷா நாயிட்ட எடுத்துட்டு வர சொல்லி பழைய கஃன் துணியை எடுத்துட்டு வர சொன்னார்களாம். ஆயிஷா ரலியல்லாஹுட்ட கஃன் துணியை பழைய துணியாக வச்சிருந்தாங்க. அந்த கஃன் துணியை எடுத்துட்டு வர சொல்லி தங்களுடைய தலைமாட்டுல வச்சுட்டு படுத்துட்டு மௌத்தானாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. சஹாபிகள் சாலிஹீன்கள் ஒவ்வொரு நிமிஷமும் தங்களுடைய மரணத்தை தீர்மானிக்கிறார்கள். இப்படித்தான் என் மௌத் இருக்க வேண்டும், இப்படித்தான் மௌத்தாகணும். ரப்பிட்ட நீண்ட காலமாக கேட்டிருக்கிறார்கள். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹ் மௌத்தானது ரொம்ப ஆச்சரியம். காலையில எழுந்திருச்சு ஃபஜ்ர் தொழுதுட்டு போய் கடையில போய் கஃன் துணியை வாங்கிட்டு வந்து அப்படியே மூடிட்டு படுத்துட்டு மௌத்தா போனாங்க. கஃனை மூடிட்டு படுத்துட்டு மௌத்தா இருக்கிறாங்க. எத்தனை சஹாபாக்கள் கஃன் துணியை அவர்களே அணிந்திருக்கிறார்கள் தெரியுமா? அவங்களே கஃன் அணிஞ்சிட்டு மௌத்தா இருக்கிறாங்க. அல்லாஹ் வாழ்நாள் முழுவதும் மௌத்தினுடைய சிந்தனை, அல்லாஹ்ட்ட அதை குறித்தே கேட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நிமிஷமும் அந்த உணர்வோடு வாழ்ந்திருக்கிறார்கள். எனக்கு மௌத்து இருக்கிறது, எந்த நிமிஷம் மௌத்த நாம எல்லாம் நம்பித்தான் இருக்கிறோம், மௌத்தினுடைய நம்பிக்கை இருக்குது. ஆனா நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஏமாற்றம் என்னன்னா, நம்மளை ஷைத்தான் ஏமாத்திட்டு இருக்கிறான். என்ன, இப்ப நம்ம மௌத்தாக மாட்டோம், அது ஒண்ணுதான் நம்மளுடைய பெரிய ஏமாற்றம். மரணம்ங்கிறது அது இளமையில வருது, வயோதிகத்துல வருது, காரணம் இருக்குதா, காரணம் இல்லாம வருது, நோயில வருது, ஆரோக்கியத்துல வருது, எப்படி தீர்மானிக்க முடிகிறது? எதிர்நோக்கி இருக்கிற அந்த மரணம் தன் வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக உமர் ரலியல்லாஹுக்கு ரொம்ப நாள ஆசை மரணமாகணும். எப்படி மரணமாகணும்? சஹாபிகளுடைய வாழ்க்கையில தங்களுடைய மரணத்தினுடைய ஆசையெல்லாம் கேட்டா ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஜும்மா குத்துபா ஓதி கொண்டிருக்கிற உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஒரு ஹதீஸை பத்தி சஹாபிகளுக்கு சொன்னாங்க. இன்ன ஃபில் ஜன்னதி குரஃபா. எங்க நடக்குது? ஜும்மா குத்துபால. இன்ன ஃபில் ஜன்னதி குரஃபா, சொர்க்கத்தில் ஒரு மாளிகை உண்டு. யுரா லாஹிருஹா மின் பாத்தினிஹா உயுரா பாத்தினுஹா மின் லாஹிரிஹா. அது எப்படிப்பட்ட மாளிகை? கண்ணாடி பளிங்கு மாளிகை. உள்ளிருந்து பார்த்தால் வெளியுள்ள காட்சிகள் தெரியும், வெளியிருந்து பார்த்தால் உள்ள உள்ள காட்சிகள் தெரியும். சுற்றிலும் ரம்மியமான அழகான மாளிகை அது. அதை சுற்றி நீரோடைகள் ஓடுகிறது, சுற்றிலும் அழகான கட்டிடங்கள். இப்படி இருக்கிற அந்த மாளிகை அல்லாஹ் யாருக்கு கொடுக்கிறான் தெரியுமா? நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸை சொல்றாங்க, நபிமார்களுக்கு அல்லாஹ் அந்த மாளிகையை கொடுக்கிறான் சொல்லிட்டு குத்துபா மெம்பர்ல நின்னு அதற்கு உமர் இப்னுல் கத்தாப் ஜும்மாவுடைய குத்துபால ரசூலுல்லாஹ்வுடைய கபரை பார்த்து சொன்னாங்க, மர்ஹபன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, உங்களுக்கு சந்தோஷம், அந்த மாளிகை உங்களுக்கு கிடைத்து விட்டது. நீங்கள் நபியாக இருக்கிற காரணத்தினால் அந்த மாளிகையை நீங்க வாங்கிட்டீங்கன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, அந்த மாளிகையை அடுத்து அல்லாஹ் சித்தீக்குகளுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான், சித்தீக்கின்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். யார் சித்தீக்? சித்தீக்கினுடைய அந்தஸ்து என்ன? 70,000 பேர்கள் கேள்வி கணக்கே இல்லாமல் சொர்க்கம் செல்லுகிற அந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்கிறவர்கள் சித்தீக் ரலியல்லாஹு. உடனே உமர் இப்னுல் கத்தாப் சித்தீக் ரலியல்லாஹுடைய கபரை பார்த்து சொன்னாங்க, மர்ஹபன் யா அபூபக்கர், அபூபக்கரே, அந்த மாளிகை உங்களுக்கும் கிடைத்து விட்டது, நீங்க சித்தீக்காக இருந்த காரணத்தினால். மூணாவதாக அல்லாஹ் அந்த மாளிகையை ஷஹீதுகளுக்கு கொடுப்பான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷஹீது மரணம் அடைபவர்கள், ஷஹாதத் மரணம் அடைபவர்களுக்கு அந்த மாளிகை உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொல்லிட்டு நபியை சொல்லாச்சு, சித்தீக்க சொல்லியாச்சு. இப்போ உமர் ரலியல்லாஹு தன்னை பார்த்து சொன்னார்களாம், உமரே, அந்த ஷஹாதத்தை நீ பெற வேண்டும், அந்த மாளிகை உனக்கு கிடைக்க வேண்டும்.
சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட துஆ செய்யறாங்க, யா அல்லாஹ், என் மௌத்துல நான் ரெண்டு கோரிக்கை வைக்கிறேன். நான் இப்படித்தான் மௌத்தாகணும், நான் இப்படித்தான் மௌத்தாகணும். எனக்கு ரெண்டு கோரிக்கை, வாழ்நாளினுடைய ஆசைகள் அல்ல இது, நான் மரணமாகிற நாள் குறித்த என் ஆசை என்று சொல்லிட்டு, அல்லாஹும்ம இன்னி அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ பலதி ரசூலிக. யா அல்லாஹ், நான் சாதாரணமா மௌத்தாக கூடாது, நான் ஷஹீதா தான் மௌத்தாகணும். எனக்கு சாதாரண மௌத்து கொடுத்துறார, ஷஹீதுனுடைய மௌத்த கொடு, ஷஹாதத்துக்காக நான் மதீனாவை விட்டு வெளியே வர மாட்டேன். உன்னுடைய ஹபீபுனுடைய பூமி, என் நேசர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மதீனா, புண்ணிய மதீனாவை விட்டு நான் வெளியே வர மாட்டேன். ஏன்னா மதீனால மௌத்தானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஷஃபாஅத் செய்வார்கள். எனவே மதீனாவை விட்டு நான் வெளியே வர மாட்டேன். நான் ஷஹாதத்தாகவும் ஆகணும், இந்த பூமியிலையும் மௌத்தாகணும். ரெண்டு கோரிக்கை வைக்கிறாங்க, நான் இந்த பூமியில தான் மூத்தாகணும், ஷஹாதத்தாக மூத்தாகணும். அல்லாஹ் அக்பர். உமர் அலி அல்லாஹ்வுடைய துஆ கபூலாச்சு. அல்லாஹ் உமர் அலி அல்லாஹ்வுக்கு ஷஹாதத்தை கொடுக்கறான். எங்க கொடுத்தா? மதீனால மஸ்ஜிதுல தொழுகையில இருக்கிறப்ப மௌத்த கொடுக்கறான். எவ்வளவு பெரிய உயர்ந்த மௌத்து அது. தொழுகையில தக்பீர் கட்டி நிற்கிறாங்க, உமர் அலி அல்லாஹ்வுக்கு மௌத்த அல்லாஹ் கொடுக்கிறான். எதிரியால் பின்னால் வந்து குத்தப்பட்டு உமர் அலி அல்லாஹ் தொழுகையில அப்படியே சரிகிறார்கள். அப்ப வாழ்நாளினுடைய கடைசிய மூத்து இப்படித்தான் நடக்கணும் அல்லாட்ட அவ்வளவு உறுதியா கேட்டு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. அல்லாஹ் அந்த நம்பிக்கையில் அந்த மூத்த அல்லாஹ் தீர்மானித்தான். ஒவ்வொரு சஹாபிகளும் அலி ரலியல்லாஹு எங்க மூத்தானாங்க? சுஜூதுல இருக்கும்போது மூத்தாகிறாங்க. சாலிஹீன்களும் சஹாபாக்களும். உஸ்மான் ரலியல்லாஹுக்கு ரொம்ப நாளா ஆசை, எப்படி மூத்தாகணும்? அல்லாஹ்ட்ட இப்படி கேட்பாங்களா, அல்லாஹ் நான் குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கும்போது மூத்தாகணும் கேட்பாங்க. நம்மெல்லாம் மௌத்து குறித்து கேட்கறதுக்கே ரொம்ப பயப்படுறோம். மௌத்து எப்படி இருக்கணுங்கிறத குறித்து கேட்கறதுக்கு பயப்படுறோம். சஹாபிகள் தாங்கள் மௌத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி, இது அராதல்லாஹு பிஅப்தின் கைரன், அல்லாஹ் ஒரு மூமினுக்கு நல்லதை நாடனான்னு சொல்லி சொன்னா பணங்காசுகளை அள்ளி கொடுப்பான்னு சொல்லல. யுவஃபிகு லிஅமலின் சாலிஹின், மௌத்தாகிற நேரத்துல நல்லமல் செய்துகிட்டு இருக்கும்போது மௌத்தாக வைப்பான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாலிஹான அமலை செஞ்சுட்டு இருக்கும்போது மௌத்தாக வைப்பான். வாழ்க்கையில பாவம் செய்யறோம், நன்மை செய்யறோம், எந்த நேரத்துல மௌத்து வரும் யாருக்கு தெரியும்? பாவம் செய்கிற நிலையில மௌத்து வந்துருச்சுன்னா அந்த நேரம் அல்லாஹ் பயப்பட வேண்டாமா? அந்த நிலையில மௌத்து வந்துருச்சுன்னா நாளை கியாமத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க எப்படி மௌத்தாகிறீங்களோ அப்படி எழுப்பப்படுவீர்கள். பாவம் செஞ்ச நிலையில மௌத்தாயிட்டா அதே நிலையில எழுப்பப்படுவீங்கிறது எவ்வளவு துரதிருஷ்டவசமான விஷயம். உஸ்மான் ரலியல்லாஹு அல்லாஹ்ட்ட ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான், யா அல்லாஹ் நான் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறப்ப மௌத்தாகணும், நோம்பாளியா மௌத்தாகணும். ரெண்டு அல்லாஹ்ட்ட அதிகமா கேட்பாங்களாம். அல்லாஹ் தஆலா உஸ்மான் ரலியல்லாஹுனுடைய மரணத்தில் அவங்களுக்கும் ஷஹாதத்து தான் கொடுக்கிறான். அன்னைக்கு காலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாலேயே சொல்லிட்டு போனாங்க, யா உஸ்மான் அந்த துக்தல் வ அன்த மஸ்லூம், உஸ்மானே நீங்கள் அநியாயமாக கொல்லப்படுவீர்கள், ஒரு பெரிய கொலைகார கூட்டம் உங்களை அநியாயமாக கொல்வார்கள். அந்த தக்துரு தமக அலா ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ்.
நீங்கள் அப்படி கொலை செய்யப்படுகிற பொழுது உங்களுடைய உடலிலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் குர்ஆனினுடைய ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ்னு ஒரு வார்த்தையில தெரிக்கும். நாங்க சொல்லாரு, உங்களுடைய ரத்தத்தினுடைய ஒரு துளி குர்ஆன்ல தெரிக்கும்ங்கிறாங்க. எந்த வார்த்தையில தெரிக்கும்ங்கிறத சொல்றாங்க. சூரத்துல் பக்கரா ஓதிக்கிட்டு இருக்கும்போது நீங்க கொல்லப்படுவீங்கிறாங்க. சூரத்துல் பக்கரால ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ்னு ஒரு வார்த்தை வருது. அந்த வார்த்தையை நீங்க ஓதுறப்போ உங்க ரூஹு பிரியுங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்கூட்டியே சொன்னாங்க. பஷாரத்தை சொல்றாங்க, நற்செய்தி சொல்றாங்க. சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சேர்த்து சொன்னாங்க, உங்களுடைய ரத்தம் தோய்ந்த அந்த குர்ஆன் கியாமத்து வரைக்கும் பாதுகாக்கப்படும். இன்னைக்கும் கூட உஸ்மான் ரலியல்லாஹுடைய ரத்தம் படிந்த குர்ஆனுடைய பிரதி ரஷ்யாவினுடைய தாஷ்கண்ட் மியூசியத்துல இன்னைக்கும் பாதுகாக்கப்படும். உஸ்மான் ரலியல்லாஹுடைய ரத்தம் பட்ட அந்த குர்ஆன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அது முன்னறிவிப்பு. அது அந்த நேரத்தில் வெட்டுப்பட்டு அப்படியே ரத்தம் வடிகிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க மனைவி ஓடி வந்து முதல்ல சொன்னாங்க, இன்னைக்கு நோன்பு தரங்கிறாங்க. தண்ணியை கொண்டு வந்து வாயில ஊத்த போறாங்க. உடம்பெல்லாம் ரத்தம் அப்படியே வடிந்து கொண்டே இருந்து அப்படியே மயக்க நிலைக்கு போறாங்க. காலையில நோன்பு வச்சிருக்கிறாங்க. உடனே தண்ணி எடுத்த ஒரு ரத்தம் வெளியே வந்துட்டு இருக்கு. மயக்க நிலைக்கு போகும்போது நோன்பு திறக்க சொல்றது இயல்பு தானே. அந்த அம்மாவும் தண்ணியை வாயில ஊத்த போறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தடுத்தாங்க, வேண்டாம்னாங்க. ஏன் வேண்டாம் சொல்றீங்க, ரொம்ப மயக்கமாகறீங்க, தண்ணியை குடிங்க. உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் காலையிலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நான் கனவுல பார்த்துட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உஸ்மான் இன்றைய சஹர் துன்யால இஃப்தார் ஆகிரத்துல. ஸல்லல்லாஹு சஹர் துன்யால இஃப்தார் எங்களோடுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு என்னுடைய இஃப்தார், நான் அப்படித்தான் மூத்தாகுவேன்ட்டாங்க, நான் நோன்பு திறக்க மாட்டேன்ட்டாங்க. சஹாபிகளுடைய மரண நேரங்கள் எல்லாம் அல்லாஹு அக்பர் தீர்மானிக்கிறார்கள். எங்கள் மௌத்து இப்படி இருக்க வேண்டும், இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு சஹாபிகளும் தங்களுடைய வாழ்க்கையில மரணம் குறித்த நீண்ட ஆசை. நிறைய சஹாபிகளுக்கு அதுதான் ஆசை. தாபிஈன்கள், தபௌ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், இப்னு இத்ரீஸ் ரஹ்மத்துல்லாஹ் மௌத்தாகிற நேரத்துல சொன்னாங்க அவங்களுடைய மகள்கிட்ட, என்ன தூக்கி அந்த இடத்துல உட்கார வைன்னு வீட்டுல ஒரு இடத்தை காட்டினாங்க. அந்த இடத்துல கொண்டு போய் படுக்க வச்சு அவங்க மக அழுத பொழுது சக்கராத்துல சொன்னாங்களா, ஏன் அழுகிறாய்? இந்த இடத்தில் ஒரு நாள் நான் இப்படி மௌத்தாகுவேன் என்பதற்காகவே இந்த இடத்துல 4000 குர்ஆன் ஓதி இருக்கேன் நான். இந்த இடத்துல என் வீட்டுல இந்த இடத்துலதான் நான் மௌத்தாகணுங்கிறதுனால இந்த இடத்துல நான் 4000 குர்ஆன் ஓதி இருக்கிறேன். எத்தனை சாலிஹீன்கள். ஆமிர் இப்னு அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹ் மரண நேரத்தை பாங்கு சப்தம் கேட்குது, சக்கராத்துல இருக்கிறேன், அப்படி தூக்கிட்டு போங்கிறாங்க, என்னை கொண்டு போய் உட்கார வைங்கிறாங்க. சக்கராத்துல ஏன் முன்சப்புல இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? அவங்க சொன்னாங்களாம், 40 வருஷமா நான் பாங்கு சொல்லும் போது முன்சப்புல உட்கார்ந்து இருக்கிறேன், என்னைக்காவது பாங்கு சொல்லும் போது நான் முன்சப்புல இல்லைன்னா என்ன கபூர்ல தேடுங்கன்னாங்களாம்.
எப்படிப்பட்ட சாலிஹீன்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்ப மரண நேரம் என்பது கண்ணியமிக்க முஃமினீன்களே, நம்முடைய முடிவு அல்லாஹ்ட்ட மிக சிறந்ததாக இருக்கணும். அல்லாஹ்ட்ட அதிகமா கேட்கணும். ஹுஸ்னுல் ஹவாத்திம், நல்ல முடிவு. அல்லாஹ் மரண நேரத்துல அந்த ஹுஸ்னுல் காத்திமாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா கேட்பாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுஸ்னுல் காத்திமா, யா அல்லாஹ் என் முடிவு அழகான முடிவாக ஆக்கி வை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க தங்களுடைய சஹாபிகள்ல, என் சஹாபிகள்ல ஒருவர் இருக்கிறார், அவர் தனியாக மூத்தாகுவார். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தனியாக வாழ்ந்து கடைசியில தனியாக மூத்தாகுவார். ஒரு மூமினுக்கு தனித்த மரணம் வரக்கூடாதுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மரணத்துல தனி மரணம் வரக்கூடாது. தனித்த ஏற்கனவே சொல்லியிருக்க பாருங்க, பயணத்துல போகிறப்ப ஏன் தோழமை வேணுங்கிறாங்க, மூத்து வந்துடக்கூடாது. மரணமாகிற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல, உங்கள் ஜனாசா கடந்து செல்லுகிற பொழுது உங்களுடைய ஜனாசாவில் 40 பேர்கள் கலந்து கொண்டால் அல்லாஹ் உங்க பாவத்தை மன்னிப்பான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 4 பேர் உங்க ஜனாசாவை பார்த்து நல்ல மனுஷன் சொல்லி சொன்னா அல்லாஹ் அவங்களுடைய சாட்சியை ஏற்றுக்கொள்வான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடந்து செல்லுகிற ஜனாசாவை பார்த்து நல்ல மனுஷன் ஆயிடுச்சு, அவரா மூத்தா போயிட்டாரு என்று 4 மோமின் பேசுனா அல்லாஹ் அவரை மன்னிக்கிறான். ஒரு 40 பேர் ஜனாசால கலந்துகிட்டு துவா செஞ்சா அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கிறாங்கிறாங்க. எனவே மரண நேரம் ஹவாத்திமான அந்த கடைசி நேரம், எத்தனை பேர்களுடைய வாழ்க்கையில் அந்த கடைசி நேரத்தில் அல்லாஹு தஆலா வாழ்நாள்ல உயர்ந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு கடைசி நேரத்துல இழந்திருக்கிறாங்க. என்ன கடைசி நேரம் என்பது ஃபித்னாவான நேரம். அது ஒரு பக்கத்துல மலக்குல் மௌத்தினுடைய நிலை, ரூஹு வாங்கப்படுற நிலை, ஷைத்தானுடைய போராட்டம், இத்தனையும் நடக்கும் மரண நேரத்துல. அல்லாஹ் சொர்க்கத்தை காட்டுவான், நரகத்தை காட்டுவான், ரூஹு பிடுங்கப்படும், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கும். இதுவரைக்கும் நாம பார்த்திராத பல விஷயங்கள் அல்லாஹ் கண்ணுக்கு முன்னால காட்டுவான். ரூஹ பார்த்ததில்லை, ரூஹ காட்டுவான். கிராமன் காத்திபீனை பார்த்ததில்லை, கிராமன் காத்திபீன் காட்டுவான். மலக்குமார்களை பார்த்ததில்லை, மலக்குமார்கள் அல்லாஹ் காட்டுவான். மரண நேரம் என்பது இத்தனை ஃபித்னாக்கள் நிறைஞ்சது. இத்தனைக்கும் இடையில் ஷைத்தானும் வருவான். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைத்தானும் உங்ககிட்ட வருவான், உங்கள்கிட்ட கேள்வி கேட்பான், உங்க ஈமான சோதிப்பான், உங்க அமலை சோதிப்பான், உங்களை குழப்புவான். அந்த நேரத்துல ஈமான விட்டுறாதீங்கிறாங்க. எத்தனை பேர்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் எவ்வளவு பெரிய வாழ்க்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹந்தக் போர்க்களத்துல ஒரு சஹாபியாக வந்தாங்க. ஹைபர் போர்க்களம் ஒரு சஹாபியாக வராங்க. வந்து போர்க்களத்துல செஞ்சிட்டு இருக்கும் போது மா அஜ்ஸஅ மின்னல் யௌம், இன்னைக்கு இவர் போல ஒரு வீரத்தோடு யாரும் போர் செய்யலன்னு எல்லா சஹாபிகளும் ஒரு சஹாபியை பார்த்து சொன்னாங்க. என்ன மாதிரி போர் செய்யறாரு, எவ்வளவு பெரிய வீரர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் அவரை பாருங்க, அவர் என்ன போர் செய்யறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னஹு மின் அஹ்லின் நார், அவர் நரகவாசின்ட்டாங்க. சஹாபிகள் ஆச்சரியப்பட்டு போனாங்க. ஈமானோடு வந்திருக்கிறார், கலிமாவோடு வந்திருக்கிறார், சஹாபியா வந்திருக்கிறார், போர்க்களம் வரைக்கும் வந்திருக்கிறார், நபியோடு போர் செய்ய வந்திருக்கிறார், ரசூலோடு போருக்கு வந்தவர். வந்த இடத்துல எதிரியோடு தான் போர் செய்யறாரு. எதிரியோடு போர் செய்யணும் வெளிப்படையான காட்சியெல்லாம் பார்த்தா பெரிய முஜாஹிது மாதிரி தெரியுது, போராளி மாதிரி தெரியுது. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க அவர் நரகவாசின்ட்டாங்க.
உடனே ஒரு சஹாபி சொன்னாரு, நான் ரசூலுல்லாஹ் இப்படி சொல்ல வாய்ப்பில்லை, சொன்னாங்கன்னு அதுல என்னமோ இருக்கு, நான் பின்னால பின்தொடர்ந்து போய் பாக்குறேன்னு. அப்படியே அவர் பின்தொடர்ந்து அவர் என்ன போர் செய்யறாரு அவர் அப்படியே பார்த்துக்கிட்டே போனாரு. கடுமையா போர் செஞ்சுக்கிட்டு போனவர் உச்ச கட்டத்துல எதிரிக்கு மத்தியில நின்று போர் செய்யும் போது ஒருவர் வாளை வைத்து அவருடைய கரத்தில் வெட்டுகிறார். சோல்டர்ல வலது புறம் அப்படியே கரம் அருந்து அப்படியே தொங்குகிறது. இவரால கொஞ்ச தூரம் இடது கையில வாளை பிடிச்சாரு, வலி தாங்க முடியல, வலி தாங்க முடியல, கை அப்படி கலட்டிட்டார். அவர் வேதனையில கையை கலட்டிட்டார். இடது கரத்தால் மீண்டும் ரத்தம் வடிய வடிய போர் செய்து கொண்டிருக்கிறார். சஹாபியாக, மூமினாக, முஸ்லிமாக, முஜாஹிதாக போர்க்களம் வரை வந்தவர், அதிலும் வீர தீரத்தோடு இடது கையில வாளை பிடிச்சு போர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இடது கரத்துல வெட்டுறாங்க, இப்ப வலி தாங்க முடியல, இடது கரமும் தொங்குகிறது, அதையும் காலுக்கு கீழே வைத்து கலட்டுகிறார். வலியில் தாங்க முடியாமல் சிறிது நேரம் பூமியில் கடந்து புரளுகிறார். வேதனை தாங்க முடியாம அப்படியே அவருடைய வாளை பூமியில நட்டி வச்சு நெஞ்சு அப்படி வச்சு ரெண்டா பிளந்துட்டார். அவரோட தற்கொலை செய்துட்டார். போர்க்களத்துல தற்கொலை செய்துட்டார். இவ்வளவு காலங்களாக ஈமான பாதுகாத்து கொண்டு வந்து மௌத்தினுடைய நேரத்துல தற்கொலையோடு ஈமான பசாதாக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னஹு மின் அஹ்லின் நார். எத்தனை பேர்களுடைய வாழ்க்கை, நாம் எல்லாம் இன்னைக்கு கலிமாவோடு தொழுகையோடு இபாதத்தோடு இப்படி வாழ்றோம். ஆனா இதுதான் நம்ம முடிவுன்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் பாதுகாக்கணும், நல்ல முடிவை தரணும். போர்க்களம் வரை வந்த சஹாபிகளுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஈமான எடுத்திருக்கிறான். கலிமா சொல்லி ரசூலுல்லாவோடு வாழ்ந்து சஹாபியாக வாழ்ந்த ரசூலுல்லாஹ் எப்ப வஹி வந்தாலும் அவரை கூப்பிடுவாங்களாம். அவரை கூப்பிட்டு சொல்லுவாங்க, அப்துல்லா இப்னு அபி சர்ஜி கூப்பிட்டு சொல்லுவாங்க, எழுதுங்க, இந்த ஆயத்தை எழுதுங்க, அந்த ஆயத்தை எழுதுங்க. நபிக்கு வஹி எழுதி கொடுத்தவர், நபிக்கு வஹி எழுதி கொடுத்தவர், நல்ல எழுத்தாற்றல் அறிவாற்றல் உண்டு, நல்ல சஹாபி, உயர்ந்த சஹாபி, அந்த அந்தஸ்துல இருந்தவர். ஆனால் எழுதி கொடுத்துட்டு வெளியே போய் அவன் நண்பர்கள்ட்ட போய் பேசுவாரு, செல்லா முகமது நபிக்கு ஒண்ணும் தெரியாது, நான் சொல்றதுதான் எழுதுறாருன்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்பட்டு சொன்னாங்க, இன்னல் அர்தலம் தக்பலுஹு, இவரை பூமியே ஏற்றுக்கொள்ளாதுன்னாங்க. பூமியே ஏத்துக்காது. கடைசியா ஈமான் இல்லாம மௌத்தாகி அவரை கொண்டு வந்து அடக்கம் பண்றாங்க பூமிக்குள்ள. பூமி தூக்கி வெளியே வீசிட்டு அவருடைய ஜனாசா. மக்கள் திரும்ப கொண்டு வந்து புதைக்கிறாங்க. ஆழமாக குழி தோண்டினார்கள். மீண்டும் எரிந்தது, பல தடவை எரிந்தது. ஃபதஃபன்னாஹு மிராரா லம் தக்பல்ஹு. கடைசியில் அனாதை பிணமாக நாற்றம் எடுத்து ஒரு ஊர்ல நாற்ற பிணமாக அப்படியே கிடந்தது. மக்கள் அடக்கவில்லை. ஊர்ல யார் வந்தாலும் கேட்பாங்க, என்ன இப்படி நாறுதுன்னு கேட்ட உடனே அவங்க சொல்லுவாங்களாம், இப்படி ஒரு ஜனாசா எத்தனையோ தடவை அடக்கி விட்டோம், ஆனால் பூமி ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு மக்கள் சொல்லுவாங்க.
வஹி வரை வந்தவர், வஹி எழுதுற அளவுக்கு பாக்கியத்தை பெற்றவர். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ்வுடைய அர்ஷ பார்த்த பல்ஆம் இப்னு பாஊரா பூமியில இருந்து அர்ஷ பார்ப்பாரா? பூமியில இருந்து அர்ஷ பார்ப்பார், அவர் கையேந்தினா கபூல் ஆகும். பல்ஆம் இப்னு பாஊரா ஃபமஸலுஹு கமஸலில் கல்ப், அவன் நாயை போன்றவன் என்று அல்லாஹ் கடைசியில முடிக்கிறான். நாயை போன்றவன், தன் மனைவிக்கும் மனோ இச்சைக்கும் கட்டுப்பட்டு ஈமான பறி கொடுத்துட்டான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எத்தனை பேர்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் தஆலா உலகத்தில் பெருமை அடித்தவர்கள், அடுத்தவர்களை துன்புறுத்தியவர்கள், பெரியவர்களை கண்ணிய குறைவாக நடத்தியவர்கள், ரசூல் குறித்து, இஸ்லாமிய அடையாள சின்னங்கள் குறித்து, குர்ஆன், மஸ்ஜித் இவைகளுக்கெல்லாம் அதனுடைய ஒழுக்கங்களை பேணாதவர்களுக்கு முடிவா மோசமா ஆக்கிறான் அல்லாஹ். அபூலஹபுனுடைய முடிவெல்லாம் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். உலகத்துல எவன்லாம் பெரிய அளவுல பெருமை அடிக்கிறான் அவனை எல்லாம் அல்லாஹ் ரொம்ப கேவலமா மௌத்தாக்கி இருக்கிறான். நம்ரூதிலிருந்து, ஃபிரௌனிலிருந்து, காரூனிலிருந்து, அபூலஹபிலிருந்து இவனுடைய முடிவெல்லாம் நீங்க பாருங்க. அபூஜஹில் உட்பட, அபூஜஹில் ஒரு 10 வயசு சின்ன பையனால் அல்லாஹ் தஆலா கொலை செய்ய வச்சான். அபூலஹப் எப்படி செத்து போனான் தெரியுமா? நோயில கடந்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி அவன் நாசமாவான், அவன் குடும்பம் நாசமாகும், அவன் கரம் நாசமாகும், அவன் உடல் நாசமாகும் அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் சபிக்கிறான் இல்லையா? அவன் முடிவு கடைசியில் என்ன ஆச்சு? 10 வருஷமா படுக்கையில கடந்து நாற்றம் எடுத்து கடைசியாக அவன் பக்கத்துல யார் போனாலும் அவனுக்கு அப்படி இந்த நோய் தொற்றிக் கொள்ளுவான். அதனால யாருமே பக்கத்து போகாம குடும்பத்துக்காரங்க கூட கடைசியில் அவன் செத்து போன உடனே தூரத்துல இருந்து கல்லெறிஞ்சு கல்லெறிஞ்சு அப்படியே தூக்கிட்டு போனாங்க. அபூலஹபனுடைய பிணம் கடைசியில தூக்கிட்டு போகல, கல்லை வச்சு எரிஞ்சு எரிஞ்சு அப்படியே தள்ளி தள்ளி கொண்டு போய் கடைசியில கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்க. அல்லாஹ் அவ்வளவு கேவலமாக அல்லாஹ் மரணிக்க. வரலாற்றுல நான் சொன்னது போல தனி மரணங்கள், தனியாக நடக்கிற மரணங்கள், இதுவெல்லாம் ரொம்ப ஆபத்தானது. அல்லாஹ்ட்ட அதிகமாக நாம கேட்க வேண்டும். மௌத்து குறித்து நிறைய துவா செய்யணும். நல்ல மௌத்திற்கான அடையாளங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதுல முக்கியமாக மௌத்தினுடைய நேரத்துல தௌபா, கலிமா வரணும், தௌபா செய்யணும், மரணத்தினுடைய நேரம் தெரியணும். நல்ல மௌத்தினுடைய அடையாளங்கள் குர்ஆன் சொல்லுது. மரணத்தினுடைய நேரத்துல மலக்குமார்கள் உங்கள்கிட்ட வந்து மரணத்தை பத்தி சொல்லுவாங்க, நீங்க மௌத்தாக போறீங்க. தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மலக்குமார்கள் உங்கள்கிட்ட வருவாங்க, பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சொர்க்கம் இருக்குது, நாங்க இருக்கிறோம், நீங்க அல்லாஹ் உங்களை அழைக்கிறான். மலக்குமார்கள் வந்து உங்களோடு பேசுவார்கள். பஷாரத்து பஷாரத்து, நற்செய்தி சொல்லுவார்கள், முற்செய்தி சொல்லுவார்கள். மலக்குமார்களுடைய செய்தி, நல்லமல் செய்கிற நிலையில மூத்து, தௌபா ஓதுற நிலையில மூத்து, கலிமா சொன்ன நிலையில மூத்து, நல்ல நாள்ல வியாழக்கிழமை ஜும்மாவுடைய நாள் போன்ற நாட்கள்ல மூத்து, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல மௌத்திற்கான அடையாளங்கள் என்று ஹதீஸ் ஷரீஃபிலையும் குர்ஆனிலையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே கண்ணியமிக்க முஃமினீன்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்துல நம்ம அதிகமாக கேட்க வேண்டிய துஆக்கள்ல ஒண்ணு ரப்புட்ட ஹுஸ்னுல் ஹாத்திமா, யா அல்லாஹ் எங்களுடைய முடிவை நல்ல முடிவாக ஆக்கிவை என்று அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் உள்ள ரப்புல் ஆலமீன் நம்முடைய இறுதி நேரத்தை அல்லாஹ் கலிமாவோடு தௌபாவோடு மௌத்தாகிற நசீபை அல்லாஹ் தருவானாக. நல்லமல் செய்த நிலையில மௌத்தாகிற நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மௌத்தினுடைய நேரத்தை சக்கராத்தி அல்லாஹ் லேசாக்கி தருவானாக. நம்முடைய கபர் வாழ்க்கை அல்லாஹ் பிரகாசமாக ஆக்கி வைப்பானாக. நம்மிலிருந்து மரணித்தவர்களுடைய கபரை அல்லாஹ் விசாலமாக்கி வைப்பானாக. அவர்கள் கபரை ஜன்னத்தாக அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா வ தலர்ருஅனா வ தகஷ்ஷுஅனா وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.